மக்களே, இந்த வீடியோ நம்ம என்ன செய்தி எடுத்து பேச போகிறோம்னா, விஜய் அண்ணா ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுவார். பண்ணையார் மனநிலையில் இருக்காங்க திமுக சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் திமுக விமர்சிக்கிறதுக்கு பிரதானமான காரணம்னா, ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அந்த மாவட்டத்தோட குறுநில மன்னர்களாக அவங்க இருக்காங்க. மன்னர் என்ன நினைப்பாரு, தான் வச்சதான் சட்டம் நினைப்பார்ல, அந்த மாதிரி குறுநில மன்னர்களாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திமுக மேலே முன் வைப்பாங்க. அது அத்தனையும் உண்மை அப்படிங்கிறதுக்கு இப்போ நான் பேச போகிற செய்தி பெரிய உதாரணம். இந்த செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தாவே இந்த தருமபுரி கிழக்கோட மாவட்ட செயலர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஆடியோ சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் எடுத்து பேச போகிறேன். யார் இவர், இவர் பின்னாடி பேசுகிற அந்த ஆடியோ எங்கேருந்து லீக் ஆனுச்சு, இந்த ஆடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, இந்த ஆடியோவை ஏன் இவ்வளவு தூரம் அரசியல் ரீதியாக எல்லாரும் விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ திமுகவில் இவரோட நிலை எப்படிப்பட்டதாக இருக்குது, இவரை நோக்கி எதுவும் ஆக்ஷன் எடுப்பாங்களா? ஏன்னா ஆக்ஷன் எடுக்கணும், அதுக்கு தான் நம்ம வீடியோவே பண்ணுறோம். அதை நோக்கி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, நம்ம பேச போகிற மனிதரோட அந்த அற்புதமான புகைப்படத்தை நான் சைடில் போட்டுறேன். இந்த புகைப்படத்தை பார்த்துங்க. இந்த மனுஷனை பற்றி தான் இந்த வீடியோ நெடுகிலும் பேச போகிறேன். இந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ புதுசாக தர்மபுரியோட கிழக்கோட மாவட்ட செயலராக மாற்றப்பட்டிருக்காரு, கொண்டு வந்திருக்காங்க திமுகலேருந்து. இவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவர் 2017 இந்த மாதிரி ஒரு ஆடியோ பிரச்சனையில சிக்கினார். அது கட்சியோட உள்கட்சி பிரச்சனை, அதாவது தன்னுடைய கட்சி வேட்பாளரை எப்படி தோக்கடிக்கணும்னு சொல்லி அந்த ஆடியோவில் பேசியிருப்பார். அது நம்ம பஞ்சாயத்தே கிடையாது, அந்த டிஸ்கஷனுக்குள்ளே நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு ஏன் இங்கே கோபமும் ஆத்திரமும் வருதுன்னா, இந்த குறுநில மன்னர் திமுகவுக்கு மட்டும் குறுநில மன்னராக இருந்து திமுகவோட தொண்டர்கள்ட்ட ஆதிக்கம் செலுத்தினார்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு எங்க கோபம் வருதுன்னா, இவர் அரசு நிர்வாகத்துக்குள்ள தலையிடுறார். இவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆடியோவில் இந்த மாவட்டத்தோட கலெக்டராக இருந்தாலும் சரி, எஸ்பியாக இருந்தாலும் சரி, நான் சொல்றதை கேட்கணும், நான் சொல்றதை கேட்கலனா இந்த மாவட்டத்தில் இருக்க முடியாதுன்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக தெனாவட்டா ஆணவ திமிரோட பேசுறாரு. ஸோ இந்த மாவட்டத்தில் இவர் சொல்றதை ஒரு அரசு அதிகாரிகள் எதற்கு கேட்கணும்? இவர் இந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சரா? இல்லை. அந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் யாரு? MRK Panneerselvam அவர்கள். ஸோ வேளாண் துறை அமைச்சர் இருக்கார்ல MRK, அவர் தான் அந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர். அந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் இவர் கிடையாது. முதல்ல பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதியே இவர் கிடையாது. இவர் ஒரு மாவட்ட செயலாளர், அவ்வளவுதான். ஒரு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியோட ஒரு மாவட்ட செயலாளர். வேற எந்த அதிகாரமும் இவருக்கு மக்கள் கொடுக்கல. கட்சி ரீதியாக ஒரு அதிகாரம் இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த மாவட்டத்தை பார்த்துக்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்குள்ள இந்த மனிதர் வந்து இப்படிப்பட்ட ஆடியோ பேசுறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி தேடி பார்த்தா, அந்த மாவட்டத்துக்குள்ள திமுகவோட நிலைமை ரொம்ப நாரி கிடக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தம். அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 4 அணியாக திமுக பிரிஞ்சிருக்காங்க. முன்னாள் எம்பி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, செந்தில், அவரோட தலைமையில் ஒரு அணி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னாள் எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார், அவரோட தலைமையில் ஒரு அணி இருக்காங்க. இப்போ புதுசாக இவரை மாற்றிருக்காங்கல்ல, இவரோட தலைமையில் ஒரு அணி, இவருக்கு முன்னாடி ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார்ல, அவரோட தலைமையில் ஒரு அணி. 4 அணி அத்தனையுமே ஒருங்கிணைந்து கட்சி ரீதியாக கொண்டு போகிறதுல நான் சொல்கிறதான் அந்த கட்சியில் நடக்கணும், நான் சொல்கிறதான் அந்த கட்சியோட ஒன்றிய பொறுப்பாளர்லேருந்து மாவட்ட பொறுப்பாளர் வரைக்கும் கேட்கணும்னு சொல்லி கட்சி ரீதியாக உங்கள் செல்வாக்கை செலுத்தினா நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன். அதிகாரத்தில் தலையிடுற விஷயத்தை உங்களுக்கு யார் சொன்னா? அதாவது திமுகவோட ஒன்றிய செயலாளர் ஒன்றிய லெவலில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகத்தில் என்ன நடக்குதுங்கிறது அவருக்கு தெரியணுமா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துக்குள்ள முழுமையான அரசு அலுவலகங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பெரிய லெவலில் இவர் தெரிஞ்சுக்கணுமா? இவர் சொல்கிறதான் அந்த அரசு அலுவலர்கள் அத்தனை பேருமே கேட்கணுமா? சில கொச்சையான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. ஏன் அனுமதி இல்லாமல் இந்த மாவட்டத்தில் ஒரு அரசு அதிகாரியோ அல்லது வேறு யாரோ எந்த விதமான கேமும் ஆட முடியாது, சின்ன விஷயத்தை கூட செய்ய முடியாதுங்கிறதுக்கு ஒரு கொச்சையான வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்பலை, சரிங்களா? ஸோ இவர் முழுக்க முழுக்க தன்னுடைய அதிகாரத்தை அந்த மாவட்டத்தில் காட்டுவேன், நான் வச்சதுதான் சட்டம் அப்படிங்கிறத பேசுகிறாரு. இந்த மாவட்டத்தில் எனக்கு எதிராக எவனாவது கேம் ஆடினீங்கன்னா நான் சொன்னாதான், என்னோட லெட்டர் பேட் இருந்தால் மட்டும்தான் அந்த மாவட்டத்தில் ஏதாவது புடுங்க முடியும், இல்லாட்டி புடுங்க முடியாது அப்படிங்கிற டோனில் சில கருத்துக்கள் தெரிவிக்கிறார். தலைவரே என்னை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, எப்பா நீ பார்த்துக்க, நீ லெட்டர் கொடுத்தாதான் நான் அடுத்த வேலை பார்ப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டாரு. நான் லெட்ரு கொடுத்தேன்னு வைங்களேன், அது கலெக்டராக இருந்தாலும் சரி எஸ்பியாக இருந்தாலும் சரி தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. ஒரு மாவட்டத்தோட கலெக்டரையும் ஒரு மாவட்டத்தோட எஸ்பியும் முதலமைச்சர் நினைச்சா மாத்தலாம், அந்த மாவட்டத்தோட பொறுப்பு அமைச்சர் அதில் ஆதிக்கம் செலுத்தலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அந்த மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம், அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் என்ன, இந்த மாவட்டத்தில் எந்த அதிகாரியை போட்டால் இந்த மாவட்டம் ரொம்ப சேஃபாக இருக்கும், இந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா கடலோர மாவட்டமாக இருக்கா அல்லது உள் மாவட்டமாக இருக்கா, அவர் திறம்பட அரசு நிர்வாகத்தை அரசு சொல்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார் அப்படிங்கிற பல்வேறு ஆங்கிள் அடிப்படையில் தான் மாவட்ட செயலரும் எஸ்பியும் போடுறாங்க. ஏன்னா அந்த லொக்கேஷன் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறது முக்கியத்துவம். இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஆட்சியரையும் ஒரு கண்காணிப்பாளரையும் அந்த மாவட்டத்துக்கு போடும்போது, சார் இவங்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்கல மாற்றி விடுங்கண்ணா, அது உன் வேலையா? நீ இந்த கட்சியோட மாவட்ட செயலாளர், கட்சியில் நீ ஆதிக்கம் செலுத்து, ஒற்றை தலைமையாக கொண்டு வா, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனையை சரி பண்ணு, கட்சி ரீதியாக நீ சர்வாதிகாரியாக கூட இரு, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். அரசு நிர்வாகத்தில் தலையிடுற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா, யார் கொடுத்தா அப்படிங்கிறது தான் பிரதானமான கேள்வி. அரசு நிர்வாகத்தில் தலையிட்டு இந்த மாவட்டத்தில் நடக்கிற அத்தனையுமே கண்ட்ரோல் பண்ணுற அந்த பண்ணையார் மனநிலை உங்களுக்கு ஏன் வந்துச்சு? இந்த பண்ணையார் மனநிலையை தான் TVK உட்பட எதிர்க்கட்சிகள் அத்தனை பேருமே கண்டிக்கிறாங்க. இந்த ஆடியோ லீக் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதுதான் திமுகவோட மனநிலை அப்படிங்கிற மாதிரி வந்து சில விஷயங்களை உண்மையாகவே பேசியிருக்கார். ஸோ திமுக அப்படிங்கிற கட்சி அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை நோக்கி அரசியல் செய்யாமல் அந்த மாவட்டத்தோட மொத்த அதிகார குறிப்பையும் ஒரு மாவட்ட செயலாளர் கையில் கொடுத்து நீ பார்த்துக்க, நீ வைக்கிறது தான் சட்டம் அந்த மாவட்டத்தில்னு சொல்லி மக்களை பற்றி எந்த விதமான அக்கறையும் படாமல் அரசு நிர்வாகத்தை திறம்பட செயல்படுத்தக்கூடிய அதிகாரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒன்று ஜாதி ரீதியாக இல்லை தன்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய நபர்களை அந்த மாவட்டத்தில் போட்டு அந்த மாவட்டத்தை குட்டிச்சோராக்கி தன்னுடைய பண்ணையார் மனநிலையை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் திமுக ஆசைப்படுது. திமுக அதை நோக்கி தான் அந்த வேலை பார்க்குது. தயவு செய்து சொல்கிறேன், இந்த மனுஷன்ட்ட அதிகாரத்தை கொடுக்காதீங்க. அதிகாரத்தை கொடுக்காம இந்த மனுஷனை இப்போ சென்னை கூப்பிட்டுருக்கீங்க, இந்த இந்த தர்மச்செல்வன், ரொம்ப அற்புதமான பேர், இந்த தர்மச்செல்வனை சென்னை கூப்பிட்டுருக்கீங்க. ஸோ தயவு செய்து சொல்கிறேன், ஓப்பன் மீடியாலையாவது கண்டனம் தெரிவிங்க. ரொம்ப ரொம்ப ஆதகமாக இருக்குது. ஒரு எஸ்பியும் கலெக்டரையும் மாற்றுற அதிகாரம், அவரை கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரத்தை ஒரு மாவட்ட செயலாளர்கிட்ட கூட்டிங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் என்ன ஆட்டம் போடுவார்? அந்த மாவட்டத்தில் அரசோட திட்டங்கள் மக்களுக்கு போய் சேருமா? அந்த மாவட்ட செயலாளர் வந்து இன்னைக்கு நிகழ்ச்சி வை, நாளைக்கு நிகழ்ச்சி வைக்காதான்னு சொல்லி உத்தரவு உட்பட பல்வேறு விதமான உத்தரவு போடுவார். அது அத்தனையும் உட்காந்து கலெக்டரும் எஸ்பியும் செயல்படுத்திக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரு அராஜகம் அந்த மாவட்டத்தில் திமுக காரங்க பண்ணுவாங்க. உடனே எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி இந்த ஆளை மாற்று, இந்த வெளியே விடு, இல்லை அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்லி ஏதோ ஒரு உத்தரவை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி பண்ணுறதே இங்கே தப்புன்னு நம்ம சொல்கிறோம். அதை தாண்டி மக்களுக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை. இது ஒரு கட்சியோட மாவட்ட செயலாளர், அவ்வளோதான். ஆனால் இவர் அதிகாரத்தோட பக்கத்தில் போய் நிற்கிறார். ஸோ இந்த அராஜக போக்கை நம்ம நிச்சயமாக கண்டிக்கணும். கட்சி பேதம் இல்லாமல் எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து இந்த மாதிரி மனநிலை தமிழகத்தில் வளரவே விடக்கூடாது. இது ஆரம்பத்திலே இந்த மனநிலையை வெட்டணும். இதுதான் நம்மளோட ஒரே எண்ணம். ஸோ இந்த மாவட்ட செயலாளர் மாற்றம் அப்படிங்கிறது திமுக விரைவில் எதிர்பார்க்கலாம். அல்லது இந்த மாவட்ட செயலாளர் நினைக்காத மனிதர்கள், இந்த மாவட்ட செயலாளர் நினைச்சா இப்படிலாம் மாறும், இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்றாருல, அது அத்தனையுமே தவிடுபுரி ஆகிற மாதிரி அந்த மாதிரி அதிகாரமெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லி திமுக தரப்புலேருந்து ஒரு விளக்கம் இந்த இடத்துல கொடுத்தே ஆகணும். கொடுக்காத வரைக்கும் இந்த விஷயம் நம்ம சும்மா விடக்கூடாது. தொடர்ச்சியாக அதை நம்ம பேசு பொருளாக உருவாக்கணும். இது இந்த மாவட்டத்தில் நடந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சு. வேற சில மாவட்டங்களில் நடந்துகிட்டு இருக்கு. இதை முன்னுதாரணமாக வச்சு திமுகவோட நிர்வாகிகள் அரசு நிர்வாகத்தில் தலையிடுறத வலிமையாக நம்ம கண்டிக்கிறோம். அதுதான் சரியான ஜனநாயகமாக இருக்கும். அரசு நிர்வாகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ கட்சிக்கும் அரசு நிர்வாகத்துக்கும் எந்த விதமான சம்மந்தம் கிடையாது. இதை ஆரம்பத்திலே தடுக்கணும். அந்த ஒரு என்னோட வருத்தத்தையும் என்னுடைய இயலாமையும் இந்த வீடியோவில் பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். தயவு செய்து இந்த இடத்துல வேற ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற என்னுடைய தீர்க்கமான எண்ணத்தை பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.